Hi friends,
Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபேமஸான முட்டாய், முட்டை மிட்டாய். என் ஒய்ஃப் இன்னைக்கு முட்டை மிட்டாய் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கு. அதுதான் பார்ப்போம் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், செய்யலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தேவையான பொருள்லாம் நம்ம பார்க்கலாம். இது வந்து பால்கோவாக்கு நம்ம காய்ச்சி பால்கோவா பதத்தில் எடுப்போம்ல, அது சீனி போடாமல் பால்கோவா பதத்தில் எடுத்து வச்சுக்கணும். ஆனால்
அதுக்கு பேர் கோவான்னு சொல்லுவாங்க.
நாங்கள் வந்து பால்கோவா பதத்தில் பால் காய்ச்சி எடுக்கலை. நாங்கள் இன்றைக்கி கடையில் வாங்கிட்டோம். பால் கோவான்னு கேட்டோம்னா சீனி போடாத கோவான்னு கேட்டால் கொடுத்துருவாங்க, கடையில் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இது வந்து பாதாம் வந்து 4 மணி நேரம் ஊற வச்சு அதை தோலை உரிச்சிட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து சர்க்கரை அரைச்சி வச்சுருக்கேன்.
அடுத்து என்ன?
இப்போ முட்டை வந்து நம்ம வந்து மஞ்சக்கருவை எடுத்துட்டு வெறும் வெள்ளை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம்.
வெள்ளைக்கரு.
வெள்ளை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பாதாம் வந்து கொஞ்சோண்டு இப்படி உதிரி உதிரியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்.
எங்கே இதை காணா?
அப்புறம் வந்து இந்த இருக்குது ஏலக்காய்,
நெய்யா காணா? இது நெய்யா? இது நெய்யா?
அதுக்கப்புறம் நெய். இதை வச்சு தான் செய்ய போகிறோம். இவ்வளோ தான் இந்த பொருள் தான் தேவை. நம்ம முட்டை மிட்டாய் செஞ்சிடலாம். இப்போ அடுத்து வந்து ஃபஸ்ட்டு வந்து பால்கோவாவில் வந்து இப்போ வந்து நான் கரண்டி வச்சு தான் யூஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து அந்த இது இருந்துச்சுன்னா நீங்கள் அதை இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த பாதாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை ஊற்றிக்கலாம்.
என்ன அது? இல்லை, இவ்வளோ தான் மறைச்சிருக்க. இப்போ டேஸ்ட் மட்டும் இல்லாமல் இருக்கட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு.
டேஸ்ட் இருக்கும், பாதாம் தானே அரைச்சி
கலக்கு நல்லா
ஃபஸ்ட் நல்லா கலக்கிக்கணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோ. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்
இந்த மாதிரி
சொல்லு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்லு.
அதுக்கப்புறம் வந்து நெய் அடுத்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து இப்போ நெய் நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நெய் நம்ம ஊற்றுறோமோ அதுதான் அதோட சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதனால நல்லா நெய் நிறையா போடுங்க. உங்களுக்கு நீங்கள் எவ்வளோக்கு எடுத்துருக்கீங்களோ அவ்வளோக்கு நல்லா நெய் போடணும்.
இப்போ நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுமா?
மிக்ஸ் பண்ணணும். நெய் நல்லா போட்டுட்டு நல்லா நெய்யோட ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பண்ணியாச்சு. அடுத்து வந்து முட்டை வெள்ளைக்கரு.
முட்டை வெள்ளைக்கரு நீங்கள் வந்து மஞ்சக்கருவோட சேர்த்து போடுறதுனாலும் போடலாம். ஆனால் நான் வந்து வெள்ளைக்கரு மட்டும் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இன்னொரு நாள் நான் மஞ்சக்கருவையும் போட்டு உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டுறேன். இப்போ சர்க்கரை போட்டதுக்கப்புறம் ஏலக்காய் நல்லா இப்போ அடித்த ஃப்ரெஷ்ஷான ஏலக்காய் போடுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். ஏலக்காய் தான் முட்டை ஸ்மெல் வராது, அதுக்காக.
போதுமா எனக்கு?
இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ வந்து அதான் கொஞ்சமாக லைட்டாக சூடு பண்ணணும். கொஞ்சம் அப்படி பண்ணணும். அதுக்காக ஊற்றிட்டு கைவிடாமல் லைட்டாக கிண்டிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் அந்த தண்ணி பதம் போய் கொஞ்சம் கட்டியாக வர்ற மாதிரி இருக்கும்போது ஆஃப் பண்ணிடலாம்.
கிண்டல. நனைஞ்சு கொஞ்சம் கட்டியாயிருச்சு. இதை அப்படியே எடுத்து இந்த பவுலில் மாற்றினேன்.
அப்படியே எடுத்து இந்த இதில் வந்து மாற்றிடலாம்.
பவுலில் மாற்றி குக்கரில் உள்ளே வச்சு அப்படியே வேக விட்டு பார்ப்போம். முட்டை மிட்டாய் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். தேவையான அளவு ஊற்றிங்க, ரொம்ப ஊற்றக்கூடாது. ஓகே, இந்த அளவு ஊற்றியாச்சு. இதை அப்படியே தூக்கி குக்கரில் உள்ளே அந்த இதை வச்சு குக்கரில் வச்சு வேக.
அதை ஊடுறதுக்கு முன்னாடி நம்ம நட்ஸு இது பண்ணியிருக்கோமா, அதை லைட்டாக மேலாப்பில்
நட்ஸ் என்ன போல்டு நட்டை
இப்படியே தூவிட்டுக்கலாம்.
பாதாம் பருப்பு கொஞ்சம் நல்லா அப்படியே தூவி விட்டு, வடிவேல் சொல்கிற மாதிரி அப்படியே மேலே கொஞ்சமாக தூவி விட்டு, கொஞ்சமாக அப்படியே நெய் விட்டு அந்த மாதிரி தான் அப்படியே தூக்கி இப்போ என்ன பண்ணணும்னா அடுப்பை பற்ற வச்சுட்டு
இப்போ வந்து இதுக்கு வந்து இந்த ஸ்டாண்டு வைக்கலாம். கொஞ்சம் இது சூடாகட்டும். லைட்டாக குக்கர் இதை விசில் எடுத்துட்டு நம்ம வச்சுக்கலாம்.
விசில் எடுத்த மேலே போங்க.
விசில் எடுத்தால் தான் இதாகும், விசில் வைக்கக்கூடாது. கொஞ்சம் இது ஹீட் ஆயிடுச்சு. அப்போ வந்து இதை அப்படியே தூக்கி இந்த ஸ்டாண்டில் வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். இப்போ எத்தனை நிமிஷம் எப்போ மணி வந்து இப்போ நம்ம கரெக்டாக வந்து ஒரு 30 to 35 நிமிஷம், 30 நிமிஷம் சென்று பாருங்கள். வேகலை அப்படின்னா லைட்டாக கத்தி இதை வச்சு லைட்டாக குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். வேகலை அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சோம்னா குக் ஆயிரும்.
வாங்க ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
இப்போ வந்து குக்கரில் 35 நிமிஷம் நம்ம வச்சோம். வச்சு எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் பண்ணி பீஸாக கட் பண்ணி பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்து ஆறிடுச்சு பாருங்க. இப்போ எடுத்து நாம சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்க்கலாமா? ம், அம்மா சாப்பிட்டு பார்க்குறேன், அப்புறம் ஒன்று தரேன். அப்படியே எடுக்கும் போது எடுக்கும் போது அவ்வளோ சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். உனப்படா சூப்பராக இருக்கு.
பாப்பா கொஞ்சம் கொடுங்க, பாப்பா கொஞ்சம் கொடுங்க, சாப்பிடு பாப்பா, சாப்பிடுங்க.
நல்லாக்கா? நல்லாக்கா? சரி சரி ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க.